அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவாரஸ்யமான பதிவை தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி நாளில் எப்படி நாம் வழிபட வேண்டும், அதுலேயுமே முக்கியமாக இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நீங்கள் எப்படி வழிபட்டால் இறைவனுடைய பரிபூரண அருள் கிடைக்கும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாத பௌர்ணமி நாள்னா சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாளை நீங்கள் என்ன வேண்டுதல் செய்து நினைச்சாலும் அது கண்டிப்பாகவே நிறைவேறணும்னு சொல்லலாம். மகா நட்சத்திரத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய நவ கிரகங்கள்லேயே நில கிரகங்கள் ஒன்றான கேது பகவான் இருக்கிறாரு. இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அதிகமாக அருள்பவராக இருக்கிறாங்க. கேது பகவானும் ஞானத்தை அளிப்பதுடன் மிக பெரும் செல்வத்தை அள்ளித்தரும் வல்லமை உள்ளவர் தான் கேது பகவான். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்துல கேதுவினுடைய நட்சத்திரமான மக நட்சத்திரத்துல சந்திரன் வரும் தினம்தான் மாசி பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. இப்படி பூரண சந்திரன் அமையும் நாளே மாசி மாத பௌர்ணமியாக கொண்டாடப்படுது. மாசி மாத மகா பௌர்ணமி அன்று கோவில்களை நீங்கள் சென்று சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்குமே சிறப்பு அபிஷேகமும் ஆராதனைகளும் யாகங்களும் உற்சவங்களும் நடைபெற்று வந்தீங்கன்னா அன்றைய தினத்தில் மற்ற மாதங்களை நீங்கள் பௌர்ணமி தினத்தில் செய்த வழிபாட்டு விரதத்தை மேற்கொள்வதை விட மாசி மாத பௌர்ணமி தினத்தில் இருக்கும் விரதம் நமக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும்னு சொல்லலாம். மாசி மாத பௌர்ணமியில தான் சத்திய நாராயண பூஜை செய்வது. மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பின்னர் பார்த்தோம்னா அம்மன் கோயில்களில் வழிபாடு செய்வதும் அதிக நன்மைகளை தருவதாக சொல்லப்படுது. மாசி மாத பௌர்ணமி என்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கும் காட்சியை நீங்கள் பார்க்கும் வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஏற்படுமானால் உங்களுடைய பல மனித பிறவிகளால் கர்மங்களை அந்த நொடி பொழுது தொலை வந்து விடுவதாக ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. இப்பிறவிக்கு பிறகுதான் இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கணும்னா இந்த மாசி மாத மாத பௌர்ணமி தினத்தை மறக்காம வழிபடுங்க. அனைத்து துறைகளிலுமே ஈடுபடுவாங்க. இந்த மாசி மாத பௌர்ணமியில கிரிவல வழிபாட்டை நீங்க மேற்கொண்டா அதிக பலன்களையும் பெற முடியுமா. கணவன் பிரிந்து வாழ்பவர்களும் கணவரின் அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாசி மாத விரதத்தை கடைபிடிங்க. அதிகளவு கடன் வாங்கி அதை திரும்பி செலுத்த முடியாமல் திணறுவங்களும் இந்த மாசி மாத பௌர்ணமி தினத்துல கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டு வருவதன் மூலம் விரைவில் அதற்கான தீர்வுகளும் கிடைக்கும். வானிலை பார்த்தோம்னா வளர்பிறை சந்திரன் வரும் நாளை தான் பௌர்ணமின்னு சொல்கிறோம். மகா நட்சத்திரம் எல்லா மாதத்திலும் வந்தாலுமே இந்த மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரத்தை தான் மிகவும் மகத்துவமாக சொல்கிறாங்க. மாசி மகா பௌர்ணமி தினத்தில் சிறப்புகள் பற்றி நாம் தெரிஞ்சுக்கொள்ளலாம். மகா நட்சத்திரத்துக்கு அதிபதியாக நவகிரகங்களுடைய நில கிரகங்களை ஒன்றாக விளங்கக்கூடியவர் கேது பகவான்.
இந்த பகவான் வழிபாட்டிற்கு இந்த நாள் வந்து சிற சிறந்ததாக சொல்லப்படுது. பௌர்ணமி அன்று விரதம் இருக்கும் முறைகளை பற்றியும் பௌர்ணமி நாளில் வீட்டிலும் கோவிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். மாசி மாதம் பௌர்ணமியானது மிகவும் சிறப்பான நாளாக சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் தேவி பராசக்தி வழிபடுவதும் சத்தியநாராயண பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. இந்த பௌர்ணமி ஒளியானது தினத்தில் விரதம் இருந்து அம்பிகைக்கு பூஜைகள் செய்து வழிபட்டாலே தேவனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாம். இந்த நாளில் வீட்டிலும் கோவிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் மூலமே மிகச்சிறந்த பலன்களை நம்மால் பெற முடியும். தினத்தன்று சந்திரன் பகவான் வந்து உதயமாகும் நேரத்தில் தான் விரதம் இருந்து பூஜை செய்வது சிறப்பாக சொல்லப்படுது. பௌர்ணமியில் கட்டாயமாக விரதம் இருந்து வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்றால் அதன் மூலமே வாழ்வில் சகல வளங்களும் பெறலாமா. பௌர்ணமி விரதம் குறித்து ஒரு சிறிய பதிவினை பார்க்கலாம். பௌர்ணமி விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே எண்ணற்ற பலன்களை நம்மால் பெற முடியும். பௌர்ணமி தினத்தன்று தான் அன்னை தேவியும் பராசக்தி வழிபடுவதும் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பான நாளாக சொல்லப்படுது. பௌர்ணமி ஒளிமயமான தினத்தில் அம்பிகைக்கு பூஜைகள் செய்து வழிபட்டாலே தேவனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். சிறப்பாக செய்யப்படுகின்ற பூஜை தான் சத்தியநாராயண பூஜை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று சந்திர பகவான் வந்து உதயம் ஆகும் நேரத்தில் தான் இந்த பூஜை செய்வது சிறப்பாக சொல்லப்படுது. சத்தியநாராயண பூஜை என்பது காக்கும் கடவுளான நாராயணுக்கு செய்யப்படும் பூஜை தான். பெருமாள் எடுத்த பல அவதாரங்களில் சத்தியநாராயண அவதாரம்னு ஒன்றுன்னு சொல்லலாம். திருமணம், வீடு மனைவாகும் போதும், திருவிழா என எல்லாவித நல்ல காரியத்திற்கு முன்னாடியும் இந்த சத்தியநாராயண பூஜை நடத்தப்படுது. அனைத்திலும் வெற்றி கிடைக்க வேண்டும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூஜையை நடத்தணுமா. பூஜை செய்யும் முறையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பூஜை செய்யும் முன்னாடி வீட்டிலும் வாசலிலும் கோலமிட்டு மாயிலை தோரணம் கட்டி அலங்கரிக்கணும். பின்னர் பார்த்தோம்னா பூஜை செய்யும் முன்னாடி கணவன் மனைவி இருவருமே குளித்து விட்டு தான் சந்திரன் உதயமாகும் நேரத்தில் பூஜை செய்ய ஆரம்பிக்கணும். வீட்டில் பூஜை அறையில் உள்ள கடவுள் சிலையோ படங்களுக்கும் பூக்களை வைத்தும் விளக்கேற்றி பூஜையை தொடங்கணும். முதல்ல விநாயகர் பூஜையும் பின்னர் நவகிரக பூஜை செய்த பின்னர் தான் சத்தியநாராயண பூஜையை செய்யணுமா. கடவுளுடன் தனக்கு எல்லா குறை என்ன குறை இருக்குதுன்னோ தனக்கு இந்த அருள் வேண்டும்னு வேண்டிக் கொள்ளணும். பின்னர் தூபம் கற்பூர தீபம் காட்டி பூஜையே செய்யணுமா. சத்தியநாராயண பூஜை செய்வதன் மூலமாக தான் புத்திர பாக்கியம், பட்டம், பதவி, புகழ், செல்வம், அதிகாரம், அந்தஸ்து போன்ற அனைத்து வித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். நெய்வேத்தியமாக நாராயணுக்கு பிடித்த பால் பாயாசமும் பாசி பயிறு கஞ்சியும் பூஜையின் போது வைக்கணும். இதனை சத்தியநாராயண பூஜையின் போது தான் இந்த நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் நீங்கள் பூஜை செய்து வந்தால் நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்கும். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையாக கிட்டும்.
பூஜை. அதே போல் பௌர்ணமி அன்றே சந்திர பகவானுக்கு பூஜை செய்வது சிறப்பாக சொல்லப்படுது. வீட்டில் வெளியே சந்திரன் தெரியும் இடத்துல நீங்கள் நின்று கொண்டு நம்மிடத்துல ஏதாவது வெள்ளி அகல் விளக்கு இருந்தால் அதை ஏற்றலாம், இல்லது மண் அகல் விளக்கை கூட ஏற்றி பயன்படுத்தலாம். சந்திரனுக்கு பிடித்த வெள்ளை நிறத்தில் உள்ள மல்லிகை பூ, வெள்ளை தாமரை ஆகியவற்றை பூஜைக்கு பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிறு தாம்பாள தட்டில் வாழைப்பழம், பால், கற்கண்டு செய்த பொங்கல், பால் பாயசம் உள்ளிட்டவற்றை பூஜையில் வச்சுக்கணும். பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் வருவது சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் மனதை தூய்மைப்படுத்த கூடியதாக இருக்குது. பௌர்ணமியினுடைய முழு நிலவு தரும் பிரகாச ஒளி வந்து உங்கள் மனதிலும் வாழ்விலும் ஏற்பட்ட பௌர்ணமி வழிபாட்டை நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தில் பௌர்ணமி விரதம் இருந்து வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி தெய்வத்தை வழிபட வாழ்வில் சகல செல்வங்களும் பெற முடியும்னு சொல்லலாம். மு முதலாவதாக பார்த்தோம்னா chitra pournami. சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்பட்டு வருது. இந்நாளை நாம் முறையாக பூஜை செய்து வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் கிடைக்குமா. நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதமும் மானகம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் வைக்க செல்வம் நிலைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வைகாசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தில் விரதம் செய்தாலே பிறவா நிலைமையை அடையலாமா. நெய்வேத்தியமாக இறைவனுக்கு சர்க்கரை பொங்கலும் வி விளாம்பழமும் வைப்பது சிறப்பாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஆனி பௌர்ணமி. இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னாவே காரிய வெற்றி கிட்டுமா, எடுத்த காரியங்கள் அனைத்தும் சுபமாக முடியும்னு சொல்லப்படுது. ஆடி மாத பௌர்ணமி தினத்தில் நீங்கள் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமாக சொல்கிறாங்க. அன்றைய தினத்தில் நம் குலதெய்வத்தை நினைத்து மந்திரங்களை ஜெபித்தோம், விரதம் அனுஷ்டித்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வாழைப்பழத்தை சாதத்துடன் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா சகல யோகங்களும் வந்து சேர்வதாக சொல்கிறாங்க. புரட்டாசி மாத பௌர்ணமி என்று விரதத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா திருமாலை வணங்கியும் மாவிளக்கு இட்டும் வழிபடணும். வழிபாட்டின் வாழ்வில் சகல நன்மைகளும் நடைபெறும்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் விரதத்தை நீங்கள் கடைப்பிடிப்பீங்கன்னா வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வந்து பாசி பிணிகள் நீங்கும். வெண் பொங்கலும் நெய் பொங்கலும் படைத்த ஸ்ரீ அம்பிகைக்கு நெய் விளக்கேற்றி வழிபட்டு செய்தாலே வாழ்வில் எல்லா நன்மைகளும் உண்டாகுன்னு சொல்லலாம். கார்த்திகை மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னாவே ஆரோக்கிய பிரச்சனைகள் தீங்கும், உடல்நலம் சீராகுமா. இங்கே வந்து என்ன நைவேத்தியமாக களியை படைத்து வழிபட்டு வந்தீங்கன்னாவே கஷ்டங்கள் நீங்குவதாக சொல்லப்படுது. தை மாத பத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் விரதம் இருந்தீங்கன்னா வீட்டின் விளக்கேற்றி சூரிய பகவானை வழிபட்ட பின்பு வெள்ளை பாயாசம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டாலே ஆயுள் விருத்தி உண்டாகுமா. க அடுத்ததாக பார்த்தோம்னா மாசி மாதத்தில் இந்த மாத பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வழிபட்டிங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி துதித்தும் பாடி தாமரை மலர்களால் பூஜித்தும் கல்கண்டு பாயாசம் நெய்வேத்தியமாக செய்தாலே எதிர்பாராத விதமாக செல்வம் பெருகுன்னே சொல்கிறாங்க.
கடைசியாக வருவது தான் பங்குனி மாத பௌர்ணமி. அன்று விரதத்தை வழிபாடு செய்தாலே தர்மம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். பொங்கல் படைத்து ஹரிஹரனை வணங்கி விரதமிருந்து சிவதீட்சை பெற்ற யோகம் இந்த வழிபாடு மூலம் உங்களுக்கு கிடைக்கும். சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி தினத்திலே மறக்காம வழிபட்டு இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.